வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல், செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள் மற்றும் பல்வேறு பொது பணிகள் ஆகியவற்றிற்கான வானிலை முன்னறிவிப்பு. உற்பத்தி செய்யப்பட்ட நெல் தானியங்களை விற்பனைக்கு வைத்திருத்தல், அதை மூடி பாதுகாத்தல் போன்றவற்றிற்கான வானிலை முன்னெச்சரிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சி துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 4 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்களில் மழை எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் டெல்டாவை ஒதுக்கிவிட்டு வடகடலோரம் வரைக்கும் பெய்து கொண்டிருக்கிறது. அதிகாலையில் டெல்டாவிற்கு வந்து தூறலை கொடுக்கும் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். இப்போ தூறலை கொடுத்து கொண்டிருக்கோம் ஆங்காங்கே ஆங்காங்கே. கடலிலே மழை, டெல்டாவிற்கு வடக்கே மழை, சென்னை மாநகரத்தை ஒதுக்கிவிட்டு சுற்றிலும் மழை, கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாம் நிறைய மழை. திண்டுக்கல்ல கூட 105 மில்லிமீட்டர் 10.5 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. ஆகவே தேன்கனி கோட்டையில் 13 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதே போல செஞ்சிக்கு அருகே 13 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நிறைய இடங்கள்ல நிறைய மழை. இப்பொழுதுக்கு இன்றைக்கு எப்படி இருக்கும், மேற்கண்ட பணிகளுக்கு எப்படி நாம் முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இதில் தெரிவிக்கிறேன். இதில் சில முக்கிய இடங்களை தகவல் கிடைத்த வரைக்கும் மழைப்பொழிவை அறிவிக்கிறேன். அகரவரிசைப்படி அரியலூர் சுத்தமல்லி அணை அதிகபட்சமாக 11 மில்லிமீட்டர், செங்கல்பட்டு அதிகபட்சமாக மதுராந்தகத்தில் 26 மில்லிமீட்டர், சென்னை அதிகபட்சமாக புழல்ல 30 மில்லிமீட்டர், மாதவரம் 29 மில்லிமீட்டர். இன்னும் நிறைய இடங்களில் மழை அதிகபட்சமாக என்ன சொன்ன மட்டும் சொல்லிட்டு இருக்கேன். கோயம்புத்தூர், கடலூர் மாவட்ட மழைப்பொழிவு விவரம் கிடைக்கப்பெறவில்லை இன்னும். தருமபுரி மாவட்ட மழைப்பொழிவு ஒகேனக்கல் ஃபாரஸ்ட் டிபி 65 millimetre, Pennagaram 48 millimetre, Dharmapuri 40 millimetre, Palacode 37, Maranthakalli DP 32, Arur 27. Dindigul மாவட்டம் திண்டுக்கல் 105, நத்தம் 72, திண்டுக்கல் வேடசந்தூர் புகையிலை ஆய்வு நிறுவனம் 55 மில்லிமீட்டர், வேடசந்தூர் 55, நிலக்கோட்டை 29 என்ற மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் 46, மங்களாபுரம் 41, நாமக்கல் கலெக்டரேட் குறை 16 மில்லிமீட்டர். அடுத்து பெரம்பலூரில் 10 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. சேலம் மாவட்டம் ஆத்தூர் 46, ஏத்தாப்பூர் 43, வாழப்பாடி 35 நிறைய மழை. சிவகங்கை மாவட்டத்தில் Singampunari AEE office 53, Thiruppuvanam 29. அடுத்தபடியாக தென்காசி மாவட்டம் சிவகிரி 15, நீலகிரி மாவட்டம் குன்னூர் 33 மில்லிமீட்டர் மழை. அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி 40 மில்லிமீட்டர், திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் 73 மில்லிமீட்டர், வாணியம்பாடி 64, TCS mill Kethandapatti 60 millimetre, Alangayam 41 millimetre. Tiruppur மாவட்டம் காங்கேயத்தில் கூட தூறல் மழை காணப்பட்டிருக்கிறது. விருதுநகர் மாவட்டம் கோவிலாங்குளம் 72 மில்லிமீட்டர், வெம்பக்கோட்டை அணை 54 மில்லிமீட்டர், சாத்தூர் 48 மில்லிமீட்டர், பெரியார் அணை 44 மில்லிமீட்டர், ஸ்ரீவில்லிபுத்தூர் 44 மில்லிமீட்டர், திருச்சுழி 38 மில்லிமீட்டர். இப்படி நிறைய இடங்களில் மழைப்பொழிவு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இதில் இன்னும் விழுப்புரம் மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை, வேலூர் கிடைக்கப்பெறவில்லை, திருவண்ணாமலை கிடைக்கப்பெறவில்லை, திருவள்ளூர் கிடைக்கப்பெறவில்லை, திருவள்ளூர் கிடைக்கப்பெறவில்லை. இன்னும் நிறைய மாவட்டங்கள் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. திருநெல்வேலி, அதே போல் திருவாரூர் மழைப்பொழிவு, திருவாரூரில் இல்லை, தூரல் மட்டும் இருந்துச்சு, கொஞ்சம் தெற்கு புறம் இருந்துச்சு. திருச்சிராப்பள்ளி மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை, திருச்சிராப்பள்ளிலாம் நல்ல மழை. தேனி மாவட்டம் நல்ல மழை பொழிந்திருக்கு, கிடைக்கப்பெறவில்லை. தஞ்சாவூர் மாவட்டத்தில் கொஞ்சம் மழை பொழிந்திருக்கு, கிடைக்கப்பெறவில்லை. ஆகவே அதெல்லாம் வந்ததும் ஒட்டுமொத்தமாக அறிவிக்கிறேன். இன்றைய வானிலை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். அறுவடைக்கெல்லாம். ஆக நேற்றைக்கு அறிக்கையில் நாம் என்ன சொல்லியிருந்தோம்னா, விருதுநகர், தேனி, மதுரை மாவட்டங்களில் உருவாகி இருக்கக்கூடிய அந்த மழை பெரும்பாலான உள் மாவட்டங்களில் பொழிந்துவிட்டு சென்னை வரைக்கும் போய்விட்டு பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கும் அதிகாலையில் வரும், வந்து ஒரு குழப்ப வானிலை ஏற்படுத்தும், தூறலை கொடுக்கும். பணிக்கு செல்பவர் கூட இன்றைக்கு நாள் முழுவதும் மழை பெய்யுமோ என்கின்ற அச்சத்தில் பணிக்கு செல்லாமல் இருப்பார்கள். அறுவடை செய்வது சவால். இவையெல்லாம் சொல்லியிருந்தோம், நனைத்துவிடும் என்று சொல்லியிருந்தோம். தொடங்கிவிட்டது தூறல். இந்த அதிகாலையில் டெல்டா முழுவதுமே தூறல் காணப்படுகிறது. தற்பொழுது தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மழை டெல்டாவிலே தூறலாக நீடித்துக் கொண்டிருந்தாலும் பல்வேறு மாவட்டங்களில் இன்னும் மழையாகவே நீடித்துக் கொண்டிருக்கிறது. நாம் இதை நேற்று அறிவித்திருந்தோம். காலை அது பொழுது விடிந்தும் காலையும் மிரட்டும் என்றோம். அந்த மிரட்டலை தொடக்கி இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு படிப்படியாக விலகும். எப்பொழுதுன்னா 10 மணி வரை டெல்டாவில் தூறலை கொடுத்து கொண்டிருக்கும். சில இடங்களில் 11 மணி வரை தூறலை கொடுத்து கொண்டிருக்கோம். ஆனால் அதுக்கப்புறம் மதியம் 12 மணி வரைக்கும் கூட குழப்பத்தை கொடுத்து கொண்டிருக்கோம். ஆக மேகம் விலகுவதற்கு மிகவும் தாமதம் பிடிக்கும். இறுதியில நேற்றைக்கு மழை பெய்யாத இடங்கள்ல, குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தில் முதல்ல இன்றைக்கு மதியம் மழைப்பொழிவை தொடக்கம். பிறகு படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழைப்பொழிவை தொடக்கம். இன்றைக்கு வானம் மேகம் சூழ்ந்து காணப்படுகிற காரணத்தினாலே, வெப்பம் உயர சாத்தியக்கூறு இல்லாத காரணத்தினாலே, உயரழுத்தம் நீடிக்கிற காரணத்தினாலே வெப்ப நீராவி கிடைப்பதற்கு தாமதம் ஏற்படும். அதனால இன்றைய மழைப்பொழிவு மாலைக்கு பிறகு நள்ளிரவு அதிகாலையில் தான் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இருந்த போதிலும் இன்றைக்கு மதியம் மாலை ஆங்காங்கே மழை இருக்கும். வெப்பம் எங்கே உயர்கிறதோ, எங்கே மேகத்தில் இடைவெளி கிடைக்கிறதோ, எங்கே வெயில் அடிக்கிறதோ அங்கே மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்றைய மழைப்பொழிவு நேற்றை விட சற்று தீவிரம் குறைந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் இன்றைய மதியம் வெப்பம் எப்படி உயர்ந்திருக்கிறது என்பதை பார்த்து நாம் அறிவிக்கலாம். ஆகையின் காரணமாக அறுவடை விவசாயிகளே, இன்றைக்கு தற்பொழுது அதிகாலையில் காணப்படுவது எல்லாமே மிரட்டல் தான். தூறலாக இருக்கலாம், நனைக்கும் மழையாக இருக்கலாம். நேரடி விற்பனை நிலையங்களில் உங்கள் வைத்திருக்கக்கூடிய நெல் தானியங்களை பாதுகாப்பதில் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கும் வேளையில் இந்த மேகமூட்டம் உங்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கும். கவலைப்பட வேண்டாம். 12 மணி வரைக்கும் அச்சுறுத்தல் இருக்கும். தூறல் நனைக்கும் மழை ஆங்காங்கே இருக்கும். அதுவரை நீங்கள் மூடி பாதுகாத்து விட்டால் இன்றைய விற்பனையை நீங்கள் செய்துவிடலாம். அதற்கு பிறகு மீண்டும் நள்ளிரவு அதிகாலை மழை வரும். இன்று அறுவடை செய்ய வாய்ப்பு இருக்கிறது. நனைக்காமல் இருக்கக்கூடிய பகுதிகளில் இன்றைக்கு அறுவடை செய்யலாம். அறுவடை செய்து ஆனால் நாளை முற்பகல்லையும் இடைவெளி இருக்கும், மதியம் வரைக்கும் வைக்கோலை கூட சேமிக்கலாம். ஆனால் இன்றைக்கு மழை இருக்கு, ஒதுக்குதல் இருக்கும், நல்ல ஒரு இடைவெளி, நல்ல ஒரு வெப்பமான ஒரு வானிலை இருக்கும். அந்த நாளில் அறுவடை செய்து கொள்ளலாம் என்று காத்திருந்தால் அது அமைவதற்கு சாத்தியக்கூறு இல்லை. ஆனால் தினசரி இரவிலே மழை இருக்கு. இதுல ஞாயிற்றுக்கிழமை நாளை 5ஆம் தேதி கனமழை தெரிகிறது இரவிலே. நள்ளிரவு திங்கட்கிழமை அதிகாலை வரைக்கும் நல்ல மழை தெரிகிறது. நாளை மதியம், அதாவது தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல ஞாயிற்றுக்கிழமை 5ஆம் தேதி மதியம் தொடங்கும் மழை. நேற்று போலவே உள் மாவட்டங்கள்லாம் பொழிந்து திங்கட்கிழமை 6ஆம் தேதி அதிகாலையில கடலோர மாவட்டங்களுக்கு வந்து பொழியும். இப்படி மழைப்பொழிவு 6ஆம் தேதி அதிகாலை வரை இருக்கிற நிலையில 6ஆம் தேதி மாலை இரவு கடலோரம் மட்டும் இருக்கும். 7ஆம் தேதி மாலை இரவும் கடலோரம் மட்டும் இருக்கும். காரணம், விலகி சென்று கொண்டிருக்கூடிய சக்தி புயல் செயலிழந்து மீண்டும் குஜராத்துக்கு வரும் பொழுது வடமேற்கு வெப்ப நீராவி காற்று வந்தடைவதிலே கொஞ்சம் பிரச்சனை ஏற்படும். இதன் காரணமாக உயரழுத்தமும் சற்று இடம்பெயர்ந்து குளிர்விக்கும் காற்றோட போக்குவரத்து இரு காற்று இணைவிலே 2 நாட்களுக்கு மட்டும் செட் ஆகாமல் இருக்கும். 6, 7 தேதிகளில் மழைப்பொழிவு கடலோரம் மட்டும் இருந்து கொண்டிருக்கும். கண்டிப்பாக சென்னை, திருவள்ளூருக்கு இருக்கும், டெல்டாவிலும் ஆங்காங்கே இருக்கும். ஆனால் பெரிய மழை இருக்காது. 6, 7ல் 6, 7 அறுவடை செய்யலாம். ஆனால் நனைக்கும் மழைக்கும் லேசான மழைக்கும் வாய்ப்பு இருக்கு. 8ஆம் தேதியிலிருந்து மீண்டும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. அடுத்த சுற்றின் மழை 8ஆம் தேதி தொடக்கம். 9ஆம் தேதி சற்று பரவலாதல். 10ஆம் தேதி பரவலாகிவிடும். காற்று பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிடும். காற்று பகுதிக்கும் 8ஆம் தேதி வாய்ப்பு இருக்கு. ஆனால் 9ஆம் தேதி தான் பரவலாகும். 10ஆம் தேதி அனைத்து பகுதிகளுக்கும் மழை இருக்கும். 11ஆம் தேதி மேலும் பரவலாகும், அது கனமழையாகும். 12ஆம் தேதி நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிடும். காற்று பகுதி, கணவாய் பகுதி என்பது இல்லாமல் போய்விடும். அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் மழை என்றுதான் சொல்ல முடியுமே தவிர காற்று பகுதி, கணவாய் பகுதி எல்லாம் வேறுபடுத்தி காட்டுவதற்கு வடகிழக்கு பருவமழை அமையாது. ஆனால் அதாவது மழை பெய்யாமல் போகாது, ஒதுக்குதலுக்கு வாய்ப்பு அமையாது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே கண்டிப்பாக வரக்கூடிய 12ஆம் தேதியிலிருந்து பருவமழைக்கு முந்தைய மழை, காற்று திசை மாறும் அமைப்பு, காற்று சுழற்சி ஏற்பட்டு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. 12ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரை பெரும்பாலும் 12 மதியமே மழைப்பொழிவு தொடங்க வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக மாலை தொடங்கிவிடும். மேற்கு மாவட்டங்களில் மதியமும் மாலையும், உள் மாவட்டங்களில் மாலை இரவும், கடலோர மாவட்டங்கள் இரவு நள்ளிரவு அதிகாலையும் மழை இருக்கும். காலை மட்டும் இடைவெளி கொடுக்கும். மதியம் வரை 12 மணி வரை இடைவெளி கொடுக்கும். ஆனால் வரக்கூடிய 14, 15 தேதிகள் எல்லாம் 12 மணிக்கே மழை வந்துடும் ஆங்காங்கே ஆங்காங்கே. வரக்கூடிய 16, 17 எல்லாம் 11 மணிக்கே மழை தொடங்கிடும் ஆங்காங்கே ஆங்காங்கே. ஆக படிப்படியாக மழைப்பொழிவு நேரமும் மழைப்பொழிவோட அளவும் கூடும். 6, 7க்கு பிறகு 8லிருந்து கண்டிப்பாக நல்ல மழை இருக்கு. இன்றைய விட நாளை 5ஆம் தேதி நல்ல மழை இருக்கு. 6, 7 கொஞ்சம் தீவிரம் குறைந்து 8லிருந்து மீண்டும் தொடங்கி 9, 10 தீவிரமடைந்து 11, 12 மேலும் தீவிரமடைந்து 12ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரை உச்சகட்ட காற்று திசை மாறுதல், வெப்பச்சலனம், காற்று சுழற்சி மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. அக்டோபர் 18 வடகிழக்கு பருவமழை தொடங்குகிறது. ஒருவேளை தாமதம் ஏற்பட்டால் 19ஆம் தேதி தொடங்கும். 18 அல்லது 19 வடகிழக்கு பருவமழை தொடங்கும். தீபாவளிக்கு முன்பு சாதாரண நிகழ்வால் மிதமான லேசான மழை, இயல்பு வாழ்க்கையை பாதிக்காத இடையூறு கொடுக்கும் மழை தீபாவளிக்கு முன் இருக்கும். தீபாவளிக்கு பிறகுதான் நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. அதை விட வரக்கூடிய நவம்பர், டிசம்பர், ஜனவரி தான் நிறைய நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கிறது. ஆகவே வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலிருந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சமர்ப்பிக்கப்பட்ட இந்த அறிக்கை அறுவடைக்கும் பயன்பட்டிருக்கும். மழைப்பொழிவை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய விதைப்பு செய்திருக்கக்கூடியவர்களுக்கும் இது பயன்பட்டிருக்கும். தண்ணீர் தேங்குமா? வேதாரண்யம் போன்ற மயிலாடுதுறை போன்ற பகுதிகளில் தண்ணீர் விழும் அளவிற்கு மழை இருந்தால் விதைக்கலாம் என்று எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு நாளை எதிர்பார்க்கலாம். அந்த நல்ல மழையை நாளை எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு கூட பெய்யலாம், ஆனால் நாளை உறுதி. மீண்டும் 6ஆம் தேதி 7ஆம் தேதி ஆங்காங்கே பெய்யும் பொழுது பெய்யலாம். 8ஆம் தேதியிலிருந்து கண்டிப்பாக சற்று பரவலாகும் பொழுது 12ஆம் தேதியிலிருந்து உறுதியாக நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அக்டோபர் 18 வடகிழக்கு பருவமழை தொடங்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். நவம்பர், டிசம்பர், ஜனவரி நிறைய மழை இருக்கிறது. வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலையிலிருந்து விவசாயம் செய்திட வேண்டும். வரக்கூடிய 10ஆம் தேதி வரைக்கும் மாலை இரவு மழை தான். 10ஆம் தேதிக்கு பிறகுதான் மதியம் தொடங்கும் மழை. இன்றைக்கு மட்டும் மதியம் வரை தூறலை கொடுக்கும். மீண்டும் மாலையிலிருந்து மழைப்பொழிவை தொடுத்தாலும் இன்று போல் பெரிய குழப்பம் நாளை நாளை மறுநாள்லாம் இருக்காது. பெரும்பாலும் 10ஆம் தேதி வரையும் மாலை இரவு மழை தான். 11ஆம் தேதி 12ஆம் தேதியிலிருந்து தான் மதிய மழை. 14ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் மதியத்துக்கு முன்னாடியே 11 மணிக்கே தொடங்கிடக்கூடிய மழையெல்லாம் வடகிழக்கு பருவமழை நெருங்கக்கூடிய நாட்களில் இருக்கும். வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டால் அக்டோபர் 18லிருந்து 24 மணி நேரம் எந்த நேரமும் மழை இருக்கும். பெரும்பாலும் பருவமழையெல்லாம் அதிகாலையில் அதிகமாக இருக்கும். காலையில் ஓய்ந்து மீண்டும் மதியத்திலிருந்து தீவிரமடையும். இதுதான் நம்முடைய வானிலை ஆய்வறிக்கை. வானிலை அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.